காசாவில் மீண்டும் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல், முப்பத்தி ஏழு பேர் பலி. கடும் நிதி நெருக்கடி, விருப்பமான ஜெட் விமானத்தை விற்ற ட்ரம்ப். இலங்கையில் இரண்டு ஆண்டுகளுக்கு தேர்தல்களை ஒத்திவைக்க வாக்கெடுப்பு, அதிபரின் கட்சி பரிந்துரை. அமெரிக்கா இஸ்ரேல் கப்பல்கள் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். கார்கில் தாக்குதல் எங்கள் தவறுதான், நவாஸ் ஷெரீப் ஒப்புதல். இஸ்ரேலுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை கிடையாது, ஹமாஸ். ரிஷி சுனக்கின் மனைவி கூறிய ஆறு ரகசியங்கள். கிராமத்துக்குள் புகுந்து கொடூர தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள், ஏழு பேர் உயிரிழப்பு. சீன இராணுவத்தில் புது யுக்தி நடவடிக்கை, எந்திர துப்பாக்கியுடன் அதிநவீன ரோபோ நாய். கார்கில் தாக்குதல் எங்கள் தவறுதான், நவாஸ் ஷெரீப் ஒப்புதல். பாகிஸ்தான் நாட்டின் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப், இவர் பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் நவாஸ் கட்சியின் தலைவராக இருந்தார். பனாமா பேப்பர் வழக்கில் உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி கட்சித் தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொண்டார். அதன் பின்னர் இங்கிலாந்து சென்றவர் நான்கு ஆண்டுகள் கழித்து கடந்த அக்டோபர் மாதம் பாகிஸ்தான் திரும்பினார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பாகிஸ்தானில் பொது தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இதற்கிடையே ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் நவாஸ் கட்சி தலைவராக நவாஸ் ஷெரீப் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் இந்திய பிரதமர் வாஜ்பாயுடன் மேற்கொண்ட லாகூர் ஒப்பந்தத்தை மீறி கார்கில் தாக்குதல் நடத்தியது தவறுதான் என நவாஸ் ஷெரீப் ஒப்புக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக நவாஸ் ஷெரீப் குறிப்பிடுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மே இருபத்தி எட்டாம் தேதி பாகிஸ்தான் ஐந்து அணுகுண்டு சோதனைகளை நடத்தியது. அதன் பிறகு வாஜ்பாய் இங்கு வந்து எங்களுடன் ஒப்பந்தம் செய்தார். ஆனால் நாங்கள் அந்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டோம். கார்கில் மீது தாக்குதல் நடத்தியது எங்கள் தவறுதான் என தெரிவித்துள்ளார். ரிஷி சுனக்கின் மனைவி கூறிய ஆறு ரகசியங்கள். இங்கிலாந்தில் பொது தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் பிரதமர் ரிஷி சுனக்கின் மனைவி அக்ஷதா மூர்த்தி தனது கணவருக்கு ஆதரவாக ஒரு அன்பான பதிவை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கின்றார். அதில் தனக்கும் ரிஷி சுனக்குக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயங்களை பற்றி பதிவிட்டிருக்கின்றார். அவரது பதிவில், உங்களுக்குள் உள்ள பொதுவான விஷயம் என்ன என்று மக்கள் எப்போதும் எங்களிடம் கேட்கிறார்கள். நண்பர்களை மீண்டும் சந்திப்பது, ஸ்பானிஷ் உணவுகளை சாப்பிடுவது, இருவருக்கும் இடையிலான பகிர்ந்து கொள்ளும் மதிப்புகள், கடின உழைப்பு, வாழ்க்கையில் வெற்றி பெற வழி என்பதில் அதிக நம்பிக்கை வைத்திருப்பது, நம் குழந்தைகளுக்கு இன்று உள்ளதை விட சிறந்த எதிர்காலம் கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை வைப்பது, ஹாரோவின் மக்களின் முக்கியமான மதிப்புகள் மற்றும் அவர்களின் குழந்தைகளுக்கு விரும்பும் எதிர்காலம் பற்றி பேசுவது ஆகியவற்றை அவர் குறிப்பிட்டுள்ளார். அவரின் இந்த பதிவு இருபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட விருப்பங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. கிராமத்துக்குள் புகுந்து கொடூர தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள், ஏழு பேர் உயிரிழப்பு.
நைஜீரியாவின் நைஜர் மாகாணம் முனியா நகரில் உள்ள கிராமத்துக்குள் பயங்கரவாதிகள் புகுந்து சரமாரியான தாக்குதலை மேற்கொண்டதில் ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்நிலையில் நைஜீரியாவின் நைஜர் மாகாணம் முன்யா நகரிலுள்ள கிராமத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை பண்டிட்ஸ் பயங்கரவாதிகள் ஆயுதங்களுடன் நுழைந்திருக்கின்றனர். கிராமத்தில் இருந்த உணவுப் பொருட்கள், பணம் உள்ளிட்டவற்றை கொள்ளையடித்த பயங்கரவாத கும்பல் தடுக்க முயன்ற கிராமத்தினர் மூன்று பேர், அரசு ஆதரவு பெற்ற ஆயுத குழுவினர் நான்கு பேர் என மொத்தம் ஏழு பேரை படுகொலை செய்திருக்கின்றனர். பின்னர் கிராம மக்கள் நூற்றி ஐம்பது பேரை பயங்கரவாதிகள் கடத்திச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து அந்த கிராமத்துக்கு விரைந்து வந்த பாதுகாப்பு படையினர் கடத்தப்பட்டவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். காசாவில் மீண்டும் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல், முப்பத்தி ஏழு பேர் பலி. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏழு மாதங்களுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் காசாவில் இஸ்ரேலால் தாக்கப்பட்டு முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். ஹமாஸை அடியோடு ஒழிக்கும் வரை போர் நிறுத்தம் கிடையாது என சூளுரைத்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி காசாவில் ரஃபா நகர் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக கொடூர தாக்குதல்களை நடத்தி வருகிறது. போர் காரணமாக இடம்பெயர்ந்த பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் ரஃபா நகரில் தஞ்சமடைந்துள்ளதால் அங்கு தாக்குதல்களை நடத்த வேண்டாம் என அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளும் ஐநாவும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் அமெரிக்கா அதற்கு ஆயுத உதவியையும் செய்து வருகிறது. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் இஸ்ரேல் ரஃபா நகர் மீதான தாக்குதலை நாளுக்கு நாள் தீவிரப்படுத்தி வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு ரஃபா நகரில் நடத்தப்பட்ட வான் தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு சர்வதேச அளவில் கடும் கண்டனம் எழுந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு மீண்டும் அதே பகுதியில் இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதில் பதினாறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். பலர் காயமடைந்ததாக காசா சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நேற்றும் காசாவில் இஸ்ரேல் வான் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் இதுவரை முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இஸ்ரேலுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை கிடையாது. ஹமாஸ் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக போர் பிரகடனம் செய்து தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேல் கொடூரமாக தாக்கி வருகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்கிறது. ஐநா சர்வதேச நீதிமன்றம் ரஃபா மீது தாக்குதல் நடத்த தடை விதித்திருக்கிறது. அதனையும் மீறி இஸ்ரேல் ரஃபா மீது கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இதற்கிடையே நேற்று முன்தினம் இஸ்ரேல் ரஃபா நகர் மீது வான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அப்போது ரஃபா நகரில் உள்ள முகாம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் முப்பத்தி ஏழு பேருக்கும் அதிகமான பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு பெரும்பாலான நாடுகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றன.
இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு இந்த தாக்குதல் துரதிருஷ்டவசமான தவறு என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகிறதாகவும் அவர் சூளுரைத்துள்ளார். இந்த நிலையில் ரஃபா மீது தாக்குதல் நடத்திய நிலையில் இஸ்ரேலுடன் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை கிடையாது என ஹமாஸ் உறுதியாக தெரிவித்திருக்கிறது. காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் கிடைத்திடவும் ஹமாஸ் பிடித்துச் சென்ற பிணை கைதிகளை விடுவிக்கவும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் தேவை என அமெரிக்கா, எகிப்து உள்ளிட்ட நாடுகள் வலியுறுத்தி வருவதுடன் அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றன. அமெரிக்கா, எகிப்து, கத்தார் முயற்சியால் கடுமையான சண்டை நடைபெற்ற போது ஒரு வாரம் இடைக்கால போர் நிறுத்தம் ஏற்பட்டிருந்தது. அப்போது நூறு பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். அதேபோல் இஸ்ரேல் சிறையிலிருந்து பலஸ்தீனர்கள் பலர் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கடும் நிதி நெருக்கடி, விருப்பமான ஜெட் விமானத்தை விற்ற ட்ரம்ப். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் கோடீஸ்வரருமான Donald Trump real estate, hotel என எண்ணற்ற தொழில்களை செய்து வருகிறார். இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபது வரை அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் இரண்டாயிரத்து இருபதில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டார். ஆனால் அவர் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஜோ பைடனிடம் தோல்வியை தழுவினார். ஜனாதிபதி பதவியை இழந்தது முதல் ட்ரம்ப் மீது ஏராளமான வழக்குகள் தொடரப்பட்டன. இதில் ஒரு சில வழக்குகளில் ட்ரம்ப் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இது தவிர அடுத்தடுத்து தொடரப்படும் வழக்குகளால் ட்ரம்பின் பல தொழில்கள் பாதிக்கப்பட்டு வருவாய் இழப்பும் ஏற்பட்டு வருகிறது. இதனிடையே தன் மீதான வழக்குகளை எதிர்கொள்ள ட்ரம்புக்கு எண்ணூறு கோடி வரை தேவைப்படும் என அவரது சட்ட நிபுணர்கள் மதிப்பிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நிதி நெருக்கடியை சமாளிக்க ட்ரம்ப் தனக்கு விருப்பமான ஜெட் விமானத்தை விற்றுவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பத்து மில்லியன் டாலர் மதிப்புடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு செஸ்னா ஜெட் விமானத்தை ஈரானிய அமெரிக்க கட்டுமான மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைவரான மெஹர்தாத் மொய்தியிடம் ட்ரம்ப் விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது. எனினும் என்ன தொகைக்கு விமானம் விற்கப்பட்டது என்கின்ற தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த மொஹர்தாத் மொய்தி கடந்த இரண்டாயிரத்தி இருபது தேர்தலின் போது ட்ரம்பின் பிரச்சாரத்துக்காக இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் டாலர் நன்கொடையாக வழங்கியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா இஸ்ரேல் கப்பல்கள் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் காசாவில் போரில் ஈடுபட்டு வருகின்றனர். இஸ்ரேலிலிருந்து பணைய கைதிகளாக ஹமாஸ் அமைப்பினரால் பிடித்துச் செல்லப்பட்டவர்களை மீட்பதற்கான போர் என கூறி அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்து வருகிறது. இதில் பலஸ்தீனர்கள் பலர் கொல்லப்பட்டு வருகின்றனர். இதுவரை முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில் பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்படி இந்திய பெருங்கடல் மற்றும் செங்கடல் பகுதிகளில் செல்லும் கப்பல்களின் மீது அவ்வப்போது தாக்குதல்களில் ஈடுபடுகின்றனர். இதற்காக ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் ஆகியவற்றை அவர்கள் பயன்படுத்தி வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த நவம்பரிலிருந்து இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு வரும் கப்பல்களை நோக்கி இதுபோன்ற தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த தாக்குதல்களுக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து நாடுகள் பதில் தாக்குதல் கொடுத்து வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த முறை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நாடுகளைச் சேர்ந்த கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இந்திய பெருங்கடல் பகுதியில் லாரிகோ டெரஸ்ட் மற்றும் எம்எஸ்சி மெச்சிலா ஆகிய இரு கப்பல்களும் செங்கடல் பகுதியில் மினர்வா லிசா என்ற கப்பலும் தாக்கப்பட்டிருக்கின்றன. இவை தவிர அமெரிக்காவின் இரண்டு போர் கப்பல்கள் தாக்கப்பட்டன என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் அவற்றின் பெயர்கள் வெளியிடப்படவில்லை. இந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டது பற்றி கப்பல் நிறுவனங்களோ அல்லது அமெரிக்காவின் இராணுவமோ உடனடியாக உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கான இராணுவ செய்தி தொடர்பாளரான யஹியா சரி எப்போது இந்த தாக்குதல் நடந்தது என குறிப்பிடவில்லை. ஆனால் தொலைக்காட்சி வழியே அவர் கூறும்பொழுது கப்பல்களுக்கு எதிராக ஏவுகணைகளையும் அமெரிக்காவின் போர்க்கப்பல்களுக்கு எதிராக ஆளில்லா விமானங்களையும் பயன்படுத்தினோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இரண்டு ஆண்டுகளுக்கு தேர்தல்களை ஒத்திவைக்க வாக்கெடுப்பு, அதிபரின் கட்சி பரிந்துரை. இலங்கையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக முன்னூற்றி நாற்பது உள்ளாட்சி அமைப்புகளை தேர்ந்தெடுப்பதற்கான உள்ளாட்சி தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. அதே சமயம் செப்டம்பர் பதினேழு மற்றும் அக்டோபர் பதினாறுக்கு இடைப்பட்ட தேதியில் அதிபர் தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. இதற்காக ஆயத்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் இலங்கையில் அதிபர் தேர்தல் மற்றும் பொது தேர்தல் ஆகிய இரண்டையும் ஒத்திவைக்க பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் தேவையான பொருளாதார சீர்திருத்தங்களை தொடர்ந்து மேற்கொள்ள அதிபர் மற்றும் நாடாளுமன்ற பதவிக்காலத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும் என்றும் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி பரிந்துரை செய்திருக்கிறது. இந்த திட்டத்தை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலிதரங்கே பண்டார முன்வைத்திருக்கிறார். தேவைப்பட்டால் இதை அதிகாரப்பூர்வமாக நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து அதன் மூலம் பொது வாக்கெடுப்புக்கு வழிவகை செய்யலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகளால் சர்வதேச நம்பிக்கையை மீண்டும் பெற்றிருக்கின்றோம். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தியுள்ளோம். நமது குடிமக்களுக்கு நிவாரணம் வழங்கினோம். நிர்வாக சீர்திருத்தங்கள் ஆட்சியை நெறிப்படுத்தியுள்ளன. கல்வி முறை இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்கிறது. பொருளாதார சீர்திருத்தங்கள் தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் உதவி செய்த பிற நாடுகளுடன் அரசாங்கம் உடன்படிக்கைகளை எட்டியிருக்கிறது. மேலும் இந்த முயற்சியை வெற்றிகரமாக செய்து முடிக்க அதிபர் மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவி காலத்தை நீட்டிக்க வேண்டியது அவசியம் என்றும் பாலிதரங்கே பண்டார கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த திட்டம் அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்திருக்கின்றன. அதிபரின் பதவி காலத்தை நீட்டிக்க முயற்சிப்பது அரசியலமைப்புக்கு எதிரானது என பிரதான எதிர்க்கட்சியான சமகி ஜனபலவேகிய கட்சியின் அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். பொது வாக்கெடுப்பு மூலம் அதை நீட்டிக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கைக்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று ஜனதா விமுக்தி பெரமுன கட்சி வலியுறுத்தி இருக்கிறது. தேர்தலை எதிர்கொள்வதற்கு அதிபர் பயப்படுவதையே இது காட்டுகிறது. அவர் ஏற்கனவே தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ளார் என விமுக்தி பெரமுன கட்சியின் செய்தி தொடர்பாளர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார்.
சீன இராணுவத்தில் புது யுக்தி, எந்திர துப்பாக்கியுடன் அதிநவீன ரோபோ நாய். கம்போடியாவுடனான சமீபத்திய இராணுவ பயிற்சியின் போது சீன இராணுவம் இந்த ரோபோ நாயை காட்சிப்படுத்தியதாக சி என் என் செய்தி வெளியிட்டுள்ளது. ரோபோ நாய் தொடர்பான வீடியோவை சீன அரசு ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வீடியோவில் பேசிய வீரர் ஒருவர், இது நமது போர் நடவடிக்கைகளில் ஒரு புதிய உறுப்பினராக செயல்படும். உளவு பார்த்து எதிரிகளை அடையாளம் கண்டு இலக்கை தாக்கவும் நமது வீரர்களுக்கு பதிலாக இந்த ரோபோக்களை சேர்க்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். சீனா இதுபோன்ற வீடியோவை வெளியிடுவது இது முதல் முறை அல்ல. கடந்த நவம்பர் மாதம் சீனாவில் நடைபெற்ற சீன, கம்போடிய, லாவோ, மலேசிய, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் இராணுவத்தினர் பங்கேற்ற கூட்டு பயிற்சி தொடர்பான வீடியோவில் துப்பாக்கி ஏந்திய ரோபோ விலங்குகள் காணப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அமெரிக்க விமானப்படை தனது போர் மேலாண்மை அமைப்பில் ரோபோ நாய்கள் குறித்து செயல் விளக்கம் அளித்தது குறிப்பிடத்தக்கது. சீனா கம்போடியா படைகள் பதினைந்து நாட்கள் மேற்கொள்ளும் போர் பயிற்சிக்கு கோல்டன் டிராகன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. கடந்த பதினாறாம் தேதி தொடங்கிய இந்த பயிற்சி நாளை மறுநாள் நிறைவடைகிறது. பதினான்கு போர்க்கப்பல்கள், இரண்டு ஹெலிகாப்டர்கள், அறுபத்தி ஒன்பது கவச வாகனங்கள் மற்றும் டாங்கிகள் பயிற்சியில் பயன்படுத்தப்படுகின்றன. அதிநவீன ரோபோ நாயை சீன ராணுவம் அறிமுகம் செய்திருக்கின்றது. இந்த ரோபோ நாயின் முதுகில் நீண்ட எந்திர துப்பாக்கி பொருத்தப்பட்டிருக்கின்றது. செல்லும் பாதைகளில் உள்ள தடைகளை சரியாக கண்டறிந்து அதற்கேற்ப நகர்ந்து எதிரிகளின் இலக்கை நோக்கி தாக்கும் வகையில் இந்த ரோபோ நாய் உருவாக்கப்பட்டுள்ளது.